Divya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது சென்னை டி நகர் கிரியப்பா சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஐம்பத்தைந்தாம் ஆண்டு ஆடி திருவிழா குறித்து பார்க்கவிருக்கிறோம். அதாவது ஆடி மாதம் முழுவதும் அம்மன் கோவில்களில் அற்புதமான விழாக்கள் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது வாரமாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று பல ஆலயங்களில் ஆடி திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. ஏன் ஏழு வாரங்களுக்கு கூட இந்த அம்மன் ஆடி திருவிழாக்கள் நடைபெறும். அந்த வகையில் கிரியப்பா சாலையில் உள்ள இந்த தேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆடி திருவிழாவை இந்த வீடியோ வாயிலாக கண்டு தரிசிக்கலாம், வாருங்கள்.
நமது கருமாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் மிகவும் பிரம்மோற் மிகவும் அற்புதமாக ஐந்தாவது வாரம் திருவிழா நடந்து கொண்டு வருகிறது. இந்த ஆடி நாளுமே அம்பாளுக்குரிய மாசமாக கருதப்படுகிறது. கருமாரி என்றாலே கருணையா கருணை வடிவானவள். அப்பேற்பட்ட கருமாரி அம்பிகையை இந்த ஆடி மாசத்துல ஐந்தாவது வாரம் திருவிழால ஊர் மக்கள் வந்து கொண்டாடி திருவிழா நடத்தி கொண்டு வருகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த பராம்பிகையை வழிபட்டா எல்லாருக்கும் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ஸ்ரீ தேவி முத்துமாரி அம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி அஞ்சாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுதல், அதே கரக வீதி உலா, நேற்று ஆலயம்மன் கோயிலிலிருந்து கிரியப்பா சாலை வரை அம்மனின் வீதி உலா புறப்பட்டு வந்தது. அதிலே பால் குடம் எடுத்த மக்கள் ஏராளம் பேர் பால் குடம் எடுத்தார்கள். அது கூட அனைத்தரும் முருகர், கருமாரி, சிவன், முனி முனீஸ்வரன் போன்ற வேடம் அணிந்து, கடவுள் வேடம் அணிந்து சிறப்பாக நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு சனிக்கிழமை அன்று இன்றைக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தில் சிறப்பு விருந்தினராக எஸ் என் ஜே ஜெயமுருகன் அவர்களும் சல்லிங் ஜார்ஜ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அவர்கள் முன்னிலையில், அவர்கள் தலைமையில் இன்றைக்கு அன்னதானமும் சேலைகளும் வழங்கினோம். இன்றைய வழங்கப்பட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது சிறப்பாக. இன்றைய நிகழ்ச்சியும் சிறப்பாக அம்மனின் அருளால் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அருள் அம்மனின் அருள் பெற்று அனைவரும் நலமுடன் வாழ அம்மனின் அம்மனின் அம்மன் கோசம் வாழ.